திருக்கோவில் திருவிழாவை முன்னிட்டு நமது காமாட்சி அம்மன் குழுவானது இங்கே முதலாம் அரங்கேற்றம் ஆரம்பிக்கப்பட்ட
செல்வநாதன்
நமது ஊர் பெரியவர்களும் தாய்மார்களும் அனைவரும் கண்டுகளித்து நமது விழாவினை சிறப்பு செய்வாக கேட்டுக்கொள்கிறோம். விழாவின் துவக்க வாழ்த்தாக.
சிவகுமார் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்.
திறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. அப்படி பெண்களால் ஒரு அரங்கேற்றம் நடைபெறும் இடமே கொங்கு மண்டலமாம் கோவை மாநகரில் அமைந்துள்ள கள்ளிமடை எனும் கிராமத்தில் உள்ள என்றென்றும் நம்மை பாதுகாத்துக் கொண்டிருக்கும் தாயானவள் ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மன் மாரியம்மன். அந்த காமாட்சி அம்மன் திருவிழாவினை சிறப்பிக்க நம் கள்ளிமடை ஊர் நிர்வாகதாரர்கள் மற்றும் அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரையும் முன்னிலைப்படுத்தி அனைத்து மக்களையும் இவ்விழாவிற்கு சிறப்பித்து தருமாறு அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். இதுவே இதனுடைய முதல் நிகழ்வு. அதுவும் தென்னவர் செல்வராஜ் அவர்களை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஊர் மிராக எஸ் ரமணி சின்ன பண்ணாரி அவர்களை சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். செந்தில்குமார் ஊர் மூப்பர் அவர்களை சிறப்பு செய்யுமாறு அன்போடு அழைக்கின்றோம். அவர்கள் மேனேஜர் அவர்களை சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அரங்கநாதன் பெரிய கண்ணாடி அவர்களை சிறப்பு செய்ய அன்போடு அழைக்கின்றோம். ஏன் அரங்கநாதன் அவர்களை சிறப்பு செய்யுமாறு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்து பெரிய கண்ணாடி அவர்களை சிறப்பு செய்ய அன்போடு அழைக்கின்றோம். அடுத்து நம் ஊரினுடைய பெருமை, மகளிருடைய பெருமையை எடுத்துரைக்க சில வார்த்தைகளை அவற்றில் காமாட்சி திருவிழாவில் முதல் அரங்கேற்றம், அதுவும் நமது ஊர் மங்கையர்களால். அவர்களை வெறும் மங்கையர் என்று மட்டும் சொன்னால் போதாது, அவர்களை வீர மங்கையர் என்று சிறப்பு செய்ய வேண்டுமாய். அவ்வீர மங்கையர் என்றதும் நமது நினைவுக்கு வருவது முன்னொரு காலத்தில் பெண்கள் எவ்வாறெல்லாம் சிறப்பு செய்தார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அளவு, அறிவு, திறம், வீரம், பணிவு என்பதற்கு நிறைய சான்றுகள் இருப்பினும் ஒரே ஒரு கல்வெட்டு சான்று மட்டுமே நம்மை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. அது என்னவென்றால், புலியே தம்முடைய முரத்தால் விரட்டி அடித்த மங்கையர் குலம் நம் குலமே, நம் குலத்தில் ஆம், அதுவும் இந்திரகுல தேவேந்திரகுல பெண்கள் என சிறப்பு. அடுத்ததாக தற்பொழுது புதியதொரு முயற்சியாக நம்முடைய பண்பாடு, கலாச்சாரம் மற்றும் பறைசாற்றும் விதமாக பாரம்பரியம் என்ற வரிசையில் நமது கலாச்சாரத்தை பறைசாற்றும் விதமாக முருகக் கடவுள் மனைவியும் வேட்டுவ இன மகனுமான வள்ளியின் வாழ்க்கையை பறைசாற்றும் விதமாக அமைந்த நடனத்தை வள்ளி கும்மி நடனம். அந்த நடனத்தை காண இக்குழு முழுவதுமாக சிறப்போடு நன்கு பயிற்சி எடுத்துக்கொண்டது சிறப்பிற்குரியது. ஆம், இக்குழு நடனம் இன்று உலகெங்கும் வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது அந்நடன நிகழ்ச்சியை காண ஏன் நம் குல பெண்களால் மங்கையர்களால் ஆட முடியாதா என்ன என்றால் எங்களாலும் ஆட முடியும் என்று சாதித்து காட்ட வருகிறார்கள் நம்ம ஊர் கள்ளிமடை பெண்கள் குலம். நம்முடைய கள்ளிமடை வாழ் சிறுமியர், சிறுவர்கள் மற்றும் பெண்களை திடப்படுத்த முக்கியமாக ஒரு நடன நிகழ்ச்சிக்கு ஒரு பிள்ளையார் சுழி போட திருமதி குமுதா ஈஸ்வரன் அவர்களையும், அடுத்ததாக திருமதி சுசீலா நாகராஜ் அவர்களும், அடுத்தது திருமதி ரேவதி செல்வராஜ் அவர்களை முன்னிலைப்படுத்தி இந்த பயிற்சியை எவ்வாறு கொண்டு செல்வது என்ற ஒரு ஆலோசனைகளை கலந்து பின்னர் சிறப்பான ஒரு முறையில் அந்த பயிற்சியாளர்களை நாங்கள் அன்போடு சிறப்பித்து இருக்கிறோம். அடுத்ததாக இந்த பயிற்சியை கொடுத்த ஆசான் பயிற்சியாளர் சந்துரு மற்றும் அவரது துணை அவரது துணைவியார் காவியா சந்துரு இருவரையும் இருகரம் கூப்பி மகிழ்கின்றோம், வரவேற்கின்றோம், வாழ்த்துகின்றோம். அவர்கள் கொடுத்த பயிற்சியின் நிறைவு நாளாக நாற்பத்தி எட்டாவது நாள். இந்த நாள் நம்முடைய கள்ளிமடை மக்களின் பொன்னான நாள், நன்னாள். அந்த நாளை நினைவு கூறும் விதமாக நம்முடைய ஸ்ரீ காமாட்சி அம்மன் வள்ளி கும்மி அரங்கேற்ற நாள். நமது ஊரின் சிறப்பு பற்றி கூறும் பொழுது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி மக்களே நாம். ஆம், அதுவே தேவேந்திரகுல மக்கள் வாழ்ந்த ஊர் கள்ளிமடை. அக்கள்ளிமடை அரங்கேற்றம் நடத்திட கண்டிப்பாக ஏதேனும் ஒரு சக்தி இருந்தே ஆக வேண்டும். அந்த சக்தியானவர் நமது காமாட்சி அம்மன் சக்தி, மாரியம்மன் சக்தி என்பதை இந்த இடத்தில் ஆணித்தரமாக கூறுகின்றேன். அந்த பெண் சக்திகளின் ஆதிக்கத்தில் உருவான இப்பெண் குழந்தைகள் மற்றும் பெண்கள், சிறுவர் சிறுமியர்கள் என்ற வரிசையில் நம்மை எல்லாம் மகிழ்விக்க வருகிறார்கள் இந்த பெண் குல மக்கள். இன்னும் சற்று மணித்துளிகளில் இந்த இந்த நடனம் ஆரம்பிக்கப்படுகிறது. நமது பாரம்பரிய மீட்டெடுப்பு நடனம் அதுவே ஸ்ரீ காமாட்சி அம்மன் நடனம். காண வாரி கண்டு மகிழ்வீர், பெருமை கொள்வோம் நம் குல பெண்கள் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.